சொல்லி அடிச்சேன்ல சும்மா கில்லி மாதிரி இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் rohit sharma வந்து 4 ஸ்பின்னர்ஸை வச்சு நம்ம இந்தியாவை ரொம்ப அழகா ஃபைனல் வரைக்கும் வந்து கொண்டு வந்துட்டாருங்க. இதனால தான் rohit sharmaவை எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். T20 World Cupக்கான ஸ்குவாடை நம்ம இந்தியா வந்து அனௌன்ஸ் பண்ண உடனே நம்ம பல்வேறு விமர்சனங்களை வந்து முன் வச்சோங்க. ஏன்னா அந்த ஸ்குவாட்ல வந்து 4 ஸ்பின்னர்ஸ் வந்து இருந்தாங்க. ஏன்பா குல்தீப் யாதவ், அக்சர் பட்டேல், ஜடேஜான்னு சொல்லிட்டு எல்லா ஸ்பின்னர்ஸ்க்குமே வந்து வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. இதுக்கு வந்து ஒரு ஸ்பின்னரை கழட்டி விட்டுட்டு இன்னொரு ஃபாஸ்ட் பவுலரை கூட வந்து உள்ள கொண்டு வரலாம். வெஸ்ட் இண்டீஸ்ல போய் 4 ஸ்பின்னர்ஸ் வந்து தேவையா அப்படின்னு சொல்லி இது மாதிரி பல்வேறு விமர்சனங்களை வந்து முன் வச்சோம். இதுல கூட வந்து ஒரு தடவை பத்திரிகையாளர் ஒருத்தர் வந்து rohit sharma கிட்ட டைரக்டாவே இந்த ஒரு கொஸ்டினை வந்து கேட்டிருந்தாருங்க. இந்த T20 World Cup ஸ்குவாட்ல போய் 4 ஸ்பின்னர்ஸ் வந்து வச்சிருக்கீங்களே, இந்த பிளான் வந்து கரெக்டா வந்து இருக்குமா, இதுக்கான காரணம் என்ன அப்படின்ற மாதிரி வந்து கொஸ்டின் கேட்டிருந்தாரு. ஆனா அதுக்கு வந்து rohit sharma என்ன பதில் சொல்லியிருந்தாருன்னா, இந்த ஒரு கேள்விக்கான பதிலை வந்து நான் இப்ப சொல்ல மாட்டேன், வெஸ்ட் இண்டீஸ்ல வந்து மேட்ச் எல்லாம் விளையாண்டதுக்கு அப்புறம் தான் வந்து சொல்லுவேன் அப்படின்னு வந்து சொன்னாரு. ஆனா அவர் சொன்னதுக்கான ரீசன் வந்து அப்ப புரியலங்க. இப்ப நம்ம இந்தியா கொடுக்குற பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது தான் ஏன் வந்து அவர் அப்படி சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு கிளீனா வந்து புரியுது. ஏன்னா நம்ம இந்தியா வந்து இங்கிலாந்தை ரொம்ப அழகா வீழ்த்தினதுக்கு காரணமே நம்மளோட ஸ்பின்னர்ஸ் தான். அதுவும் குல்தீப் யாதவும் அக்சர் பட்டேலும் மாத்தி மாத்தி விக்கெட் எடுத்து அசத்திட்டாங்க. ஏன்னா இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து மேட்ச்ல வந்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். அக்சர் பட்டேல் வந்து ரொம்ப அழகா பட்லரோட விக்கெட்டை எடுத்து ஸ்டார்ட் பண்ணி வச்சாரு. அதுக்கப்புறம் மாத்தி மாத்தி அக்சர் பட்டேல் வந்து விக்கெட் எடுத்தாருங்க. இவர் தான் விக்கெட் எடுத்தாருன்னு பார்த்தா குல்தீப் யாதவும் அவரோட பங்குக்கும் 3 விக்கெட் எடுத்து அசத்திட்டாரு. இவங்க 2 பேருமே ஆள் ஆளுக்கு 3 விக்கெட் எடுத்து அசத்துனாங்க. இதனாலதான் நம்ம இங்கிலாந்தை வந்து ரொம்ப ஈஸியா ஆல் அவுட் பண்ண முடிஞ்சுச்சு. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் rohit sharmaவை எல்லா cricket ரசிகர்களுமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. பரவாயில்லங்க, நீங்க இந்த T20 World Cup ஸ்குவாட்ல 4 ஸ்பின்னர்ஸை போடும்போது அப்ப ஸ்பின்னர்ஸுக்கு எதுக்குப்பா இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னு நினைச்சோம். ஆனா இப்பதான் வந்து புரியுது, உண்மையிலே உங்களோட ஜட்ஜ்மெண்ட் வந்து கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு rohit sharma வந்து எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல நம்மளோட ஸ்பின்னர்ஸ் 2 பேர் வந்து ஆல்ரவுண்டர்ஸா இருக்கிறதா நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜா வந்திருக்கு. ஏன்னா அக்சர் பட்டேல், ஜடேஜா வந்து கடைசி நேரத்துல நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பேட்டிங் வந்து டீப்பா இருக்கிறனால தான் ஸ்டார்டிங்ல நமக்கு விக்கெட் போனாலும் கவலையே இல்லை, பின்னாடி வரைக்கும் நம்மளோட பேட்ஸ்மேன்ஸ் இருந்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதனால தான் நம்ம rohit sharmaவை பார்த்து பரவாயில்லப்பா, அவர் கரெக்டா பிளான் பண்ணி தான் நம்மளோட இந்தியன் cricket டீம் வந்து கொண்டு போயிருக்காரு, உண்மையிலே இவரை பாராட்டணும்னு சொல்லி நிறைய பேர் rohit sharmaவை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே நம்மளோட rohit sharma வந்து இந்தியன் cricket டீமுக்காண்டி எவ்வளவு தூரம் எஃபோர்ட்டை போட்டிருக்காருன்னு சொல்லி இந்தியா இங்கிலாந்து மேட்ச் முடிஞ்சப்பவே நமக்கு வந்து தெரிஞ்சு போச்சுங்க. ஏன்னா நம்ம இந்தியா வந்து இங்கிலாந்தை ரொம்ப அழகா வீழ்த்திட்டோம், அவங்களை ஆல் அவுட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தோம். ஆனா அந்த ஒரு மேட்சை வந்து வின் பண்ண உடனே நம்மளோட ரோஹித் சர்மானால அவரோட எமோஷன்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அப்படியே அந்த ஒரு வெற்றியை வந்து அடைஞ்ச உடனே அவர் அப்படியே வந்து அங்கேயே வந்து அழுக ஆரம்பிச்சிட்டாரு. அதை வந்து பார்க்கும்போதுதான் வந்து தெரிஞ்சு rohit sharma வந்து எந்த அளவுக்கு நம்மளோட cricket டீமுக்காண்டி எஃபோர்ட் போட்டிருக்காருன்னு சொல்லி. பின்ன அவருக்கு அழுக வராதா? ஏன்னா இதே போன T20 world கப்ல இங்கிலாந்து கிட்ட இதே செமிஃபைனல்ல வந்து ஒரு மோசமான தோல்வியை வந்து அடைஞ்சோம். ஒரு விக்கெட் கூட நம்மளால வந்து எடுக்கவே முடியல. 10 விக்கெட் வித்தியாசத்துல வந்து அந்த மேட்சை வந்து தோத்தோம். அதுக்கப்புறம் அதே இங்கிலாந்தை வந்து இப்போ ஆல் அவுட் பண்ணும்போது நமக்கே இந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கும்போது நம்ம இந்தியன் cricket டீம் கேப்டனான rohit sharmaவுக்கு எந்த அளவுக்கு சந்தோஷமா வந்திருக்காது. அதனால தாங்க அவ்வளோ தூரம் எமோஷன்ஸை வந்து வெளிப்படுத்திருக்காரு. உடனே அவர் அழுத உடனே விராட் கோலி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே rohit sharma வந்து தட்டி கொடுத்து சமாதானம் வந்து படுத்தினாரு. இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலாக வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. இப்போ rohit sharma இவ்வளோ தூரம் எஃபோர்ட் போட்டதுக்காண்டியாவது கண்டிப்பாக நம்ம இந்தியா வந்து வேர்ல்டு கப் வின் பண்ணணும் அப்படின்றதான் நம்ம எல்லாரோட ஆசையாக வந்திருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் ஃபைனலில் நம்ம இந்தியா வந்து என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.